இந்த இனிய மாலை நேரத்தில் நடைபெறும் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் விகடன் குழுமம் சார்பாகவும் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் நிறுவனத்தின் சார்பாகவும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். இந்த மேடை சற்றே வித்தியாசமான ஒன்று. தீவிரவாதி, அர்பன் நக்சல், துக்குடே துக்குடே கேங், ஆன்டி இண்டியன், பார்ப்பனிய பத்திரிகை என்றெல்லாம் கேலி செய்யப்படும் மனிதர்கள் அமர்ந்திருக்கும் மேடை. அண்ணல் அம்பேத்கருக்காக இப்படி ஒரு மேடையை உருவாக்கியதில் விகடனுக்கு கோடி சந்தோஷம். தலித் மக்கள் ஊருக்குள் செல்வதை தடுத்து அவர்களின் குடியிருப்புகளை ஊருக்கு இடையே ஒரு சுவர் எழுப்பப்பட்டது. உத்தப்புரம் தீண்டாமை சுவர் என்று கூறப்பட்ட அந்த சுவரையும் தலித் மக்கள் ஊருக்குள் நுழைவதற்கு இருந்த தடையையும் இவரது தீர்ப்பு உடைத்தது. தன் அலுவலகத்தில் அந்த சுவற்றின் ஒரு செங்கலை நினைவு சின்னமாக வைத்திருக்கிறார் இவர். நீதியரசர் என்ற அடைமொழியை நிராகரித்து நீதி நாயகம் என்ற அடையாளத்தை விரும்பி ஏற்றவர் இவர். குறுகிய காலமே நீதிபதியாக இருந்தாலும் 96,000 வழக்குகளுக்கு தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். இந்திய நீதிமன்றத்தின் சச்சின் இவர்தான், இவரது ஸ்கோரை முறியடிக்க யாருமே இல்லை என்று குறிப்பிடுவார்கள். இவரது தீர்ப்புகள் எத்தனையோ எளிய மக்களின் வாழ்வில் விளக்கேற்றியவை. அண்ணல் அம்பேத்கரின் ஒளியில் தன் தீர்ப்புகளை எழுதிய நீதிநாயகம் திரு சந்துரு அவர்களை எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் புத்தகத்தை பெற்றுக்கொள்ள பேரன்புடன் வரவேற்கிறேன். மனித உரிமை செயல்பாட்டாளர், கடந்த 35 ஆண்டுகளாக தொழிலாளர்கள் உரிமைக்காகவும் தலித் மக்கள் சம உரிமை வாழ்வுக்காகவும் போராடி வருபவர் இவர். இந்தியாவின் மிக முக்கியமான சிந்தனையாளர், எழுத்தாளர் இவர். என்னை சிறையில் அடைப்பார்களா அல்லது சுட்டுக் கொள்வார்களா என்று தெரியவில்லை என்று வெளிப்படையாகவே சொல்லும் சூழலில்தான் இவர் வாழ்கிறார்.
அசுரபலத்துடன் இந்தியாவை இன்று ஆட்சி செய்யும் அரசை எதிர்த்து குரல் கொடுக்க தனி துணிச்சல் வேண்டும். அப்படி துணிச்சலுடன் குரல் கொடுத்ததால் அவரை சிறையில் அடைத்தார்கள். நிபந்தனை ஜாமீனில்தான் அவர் வெளியே வந்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சிக்காக கூட மும்பையிலிருந்து இங்கு வருவதற்கு நீதிமன்றத்தில் அனுமதி பெற வேண்டியிருந்தது இவருக்கு. ஆனந்த் டெல்புண்டே அவர்களே, thank you Anandji for gracing this special evening. Vikatan extends our warmest welcome to you, sir, for receiving the copy of our most revered book, A Leader for All, Ambedkar. We are eternally grateful for your presence and we are extremely supportive of your struggles. தங்கள் போராட்டங்கள் மேலும் ஓங்க, அதிகாரத்தை தட்டி கேட்க, உங்கள் குரல் நாடெங்கும் பரவ எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். தமிழ்நாட்டு அரசியல் ஜல்லிக்கட்டில் இளங்கன்றாக துடிப்புடன் நுழைந்திருப்பவர் இவர். சினிமாவைப் போலவே அரசியல் தளத்திலும் பெரும் இளைஞர் கூட்டத்தை வசீகரித்து வருபவர் இவர். மத்தியில் ஆளும் கட்சியை கொள்கை எதிரி என்றும், மாநிலத்தில் ஆளும் கட்சியை அரசியல் எதிரி என்றும் தெளிவாக அறிவித்துவிட்டு இருவருடனும் ஒரே நேரத்தில் மோதுவதற்கு பெரும் துணிச்சல் வேண்டும். அதை செய்திருப்பவர் இவர். தமிழ்நாட்டில் எல்லோருக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு இனிப்பு என்றால் அது பாயாசம்தான். இப்போதெல்லாம் குழந்தைகளுக்கு கூட பாயசம் கொடுக்கும் போது ஞாபகம் வரும் வார்த்தை பாசிசம். அவங்க செஞ்சா பாசிசம், நீங்க செஞ்சா பாயசமா என்ற அவரது வைரல் பேச்சுடன் தன் கட்சியின் முதல் மாநாட்டில் முழக்கம் எழுப்பி அதன் பின் முதல் பொது நிகழ்ச்சியாக விகடனின் மேடைக்கு வந்திருக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
தனது கட்சியின் கொள்கை தலைவர்களில் ஒருவராக டாக்டர் அம்பேத்கரை அறிவித்திருக்கும் இவர் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூலை வெளியிட மிகவும் பொருத்தமானவர். இந்நூலுக்கு பங்களிப்பு செய்த எழுத்தாளர்கள், கலைஞர்கள், அம்பேத்கரின் பாதையில் பயணித்தவர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இங்கு கூடியிருக்கும் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், விடுதலை சிறுத்தை கட்சியினர், விகடனை வாசகர்களிடம் அன்றாடம் எடுத்துச் செல்லும் எமது விநியோகஸ்தர்கள், விளம்பர அன்பர்கள், நலன் விரும்பிகள், எங்களை 98 வருடங்களாக வழிநடத்தி வரும் என் உயிரிலும் மேலான விகடன் வாசகர்கள், அண்ணல் அம்பேத்கரை வாசிப்பவர்கள், நேசிப்பவர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். ஏன் விகடன் இந்த நூலை வெளியிடுகிறது என்ற கேள்வி சிலருக்கு இருக்கக்கூடும். அண்ணல் அம்பேத்கரின் வாழ்க்கையை, வரலாற்றை 35 ஆண்டுகளுக்கு முன்பே தொடராக வெளியிட்டது விகடன். அம்பேத்கரின் பாதையில் நடக்கும் அத்தனை செயல்பாட்டாளர்களையும் வெளிச்சம் போட்டு காட்டி அவர்களுக்கு உண்டான மேடையை அமைத்துக் கொடுத்திருக்கிறது விகடன். சமூக நீதி, சமத்துவம் என்பதே விகடன் கடைபிடிக்கும் இதழியல் அறத்தின் அடிப்படை. மாநிலத்தை ஆள்பவர்களை கேள்வி கேட்டால் எங்களுக்கு சங்கி என்று பெயர் சூட்டுவார்கள். மத்தியில் ஆள்பவர்களின் மக்கள் விரோத செயல்களை எதிர்த்து எழுதினால் எங்களை சொம்பு என்று அழைப்பார்கள். அதிகாரத்தை பயன்படுத்தி தவறு செய்யும் அத்தனை பேரும் எங்களை எதிர்க்கிறார்கள் என்பதே விகடனுக்கு கிடைத்திருக்கும் நற்சான்று என நம்புகிறேன். தொடர்ந்து மக்கள் பக்கமே இருக்கிறோம் என்பதற்கும் இதுவே சாட்சி. தலித்துகளுக்கு தலைவர் பதவி ஒதுக்கப்பட்ட கீரிப்பட்டி பாப்பாப்பட்டி தேர்தல் நடைபெறாத அவலமாக இருக்கட்டும், இரட்டை குவளை நடைமுறையாக இருக்கட்டும், வேங்கை வயல் கிராமத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் குடிக்கும் தண்ணீரில் மனித கழிவை கலந்த கொடூரமாக இருக்கட்டும், தலித் மாணவன் கல்வி பெறுவதை பொறுக்காமல் அந்த இளைஞனை வெட்டி சாய்க்க முயன்ற நான்குநேரி கொடுமையாக இருக்கட்டும், சுடும் உண்மைகளை சுட்டிக்காட்டி தீர்வு தேடும் முதல் குரலாக விகடனின் குரல் இருந்து வருகிறது, இருந்தும் வரும்.
குரல் அற்றவர்களின் குரலாக இருந்து அவர்களுக்காக நீதியை பெற்றுத்தர விகடன் எப்போதும் களத்தில் நிற்கிறது. அந்த வகையில் எங்கள் குரல் அதிகாரத்துக்கு எதிரான குரல். அண்ணல் அம்பேத்கர் தன் வாழ்நாள் முழுக்க அதிகாரத்துக்கு எதிரான குரல் எழுப்பியவர். தனக்கு அதிகாரம் கிடைத்த தருணங்களில் எல்லாம் எளிய மக்களின் நலனுக்காகவே செயல்பட்டவர். அந்த வகையில் அவர் தலித்துகள், பழங்குடி மக்களுக்கு மட்டுமின்றி பிற்படுத்தப்பட்ட மக்கள், சிறுபான்மையினர், பெண்கள் என்று அனைவரின் நலனுக்காகவும் எல்லா வகையிலும் சிந்தித்திருக்கிறார். ஏராளமான துறைகளில் பங்களிப்பு செய்திருக்கிறார். அந்த அத்தனை பரிமாணங்களையும் ஒட்டுமொத்தமாக தமிழ் வாசகர்களுக்கு அளிக்கும் தொகுப்பு நூலான எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் இன்று முதல் இது வாசகர்களின் கைகளுக்கு போய் சேர்கின்றன. தமிழ் மக்கள் மத்தியில் அண்ணல் அம்பேத்கர் குறித்து ஆழ்ந்த வாசிப்புக்கும் புதிய உரையாடல்களுக்கும் இந்த நூல் முக்கியமான பங்களிப்பை வழங்கும் என்பதில் ஐயமில்லை. ஏன் விகடன் இந்த நூலை வெளியிடுகிறது என்ற கேள்விக்கு விடை இப்போது கிடைத்திருக்குமே. விகடன் வெளியிடாமல் இந்நூலை வேறு யார் வெளியிடுவது? அண்ணலின் நினைவு நாளான இன்று அவரை போற்றவும் இந்த நூலை கொண்டாடவும் விழாவுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. நன்றி.